பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் யார் இந்த சார் அப்படின்னு ஒரு செய்தி பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சுல்ல, அது யாருன்னு தெரில, அது வேறு ரெண்டாவது பிரச்சனை. தற்போது என்ன இந்த சார் அப்படிங்கிற மாதிரி ஆயிருக்கு. என்ன சார்னா SIR, அதாவது சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம், அது தமிழில் அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை தற்போது இந்திய தேர்தல் ஆணையம் பயங்கரமாக வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக பல மாநிலங்களை தேர்வு செய்து தற்போது அந்த SIR வந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக பீகாரில் நடந்து முடிஞ்சிருச்சு, அங்கே தேர்தலும் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ தற்போது தமிழ்நாட்டில் இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. இதற்கான அவங்க சொல்கிற காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது போலி வாக்காளர்கள் நிறைய பேர் வந்து அதாவது ஐடியை வந்து தவறாகவே அவங்க பெற்று வாக்கு செலுத்துகிறவங்களா இருக்கிறாங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இறந்தவர்களுடைய பெயர் வந்து இன்னும் நீக்கப்படாமல் இருக்குது. அதனால் வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து சட்டவிரோதமாக குடி வந்தவங்களுக்கு கூட வாக்குரிமை இருக்குது. இந்த மாதிரி நிறைய காரணங்களை அடுக்கிக்கிட்டே நம்முடைய தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை நம்ம பண்ண வேண்டிய அவசியமாக இருக்குது. ஏன்னா உண்மையான வாக்காளர்களை நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கணும். இது பெரிய இங்கே அரசியல் விமர்சனத்தையும் உள்ளடக்கியதாக இருக்குது. இங்கே ஆளுகிற கட்சியை வந்து மத்திய அரசுக்கு எதிராக சில சில விஷயங்கள், அதே போல் இன்றைக்கு தவெக தலைவர் கூட வித்தியாசமாக வந்து பேசியிருக்காங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நன்மையா தீமையா அப்படிங்கிறத வந்து நம்ம ரெண்டாவது பட்சம் நம்ம வந்து அதை பற்றி அப்புறம் யோசிப்போம். ஏன்னா நம்ம அதை பற்றி பேசணும், பட் ஆனால் அதை ரெண்டாவது பட்சம் பேசுவோம். தற்போது வீடு வீடாக கொடுக்கப்படுகிற இந்த SIR படிவம், இந்த SIR படிவத்தை பூர்த்தி பண்ணுறதுக்கு மக்கள் அங்கங்கே அலைமோதிட்டு இருக்காங்க. அதை நினச்சா தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. அதுலேயும் கிராமப்புறத்தில் இந்த SIR படிவத்தை எப்படி பூர்த்தி பண்ணுறதுன்னு தெரியாமல் நீ எழுதி தரியா, நீ எழுதி தரியான்னு சொல்லிட்டு அங்கே வர்றாங்க. இதில் குறிப்பாக அந்த SIR படிவத்திலேயே, இந்திய தேர்தல் ஆணைய கணக்கீட்டு படிவத்திலேயே நேம் மேலே வந்து கொடுத்துருக்காங்க, பிஎல்லோட நேம், அது நேம் வந்து அதாவது பூத் லெவல் ஆஃபீஸருடைய நேமும் அவங்களுடைய ஃபோன் நம்பருமே கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம ஏதாவது டவுட்டுனா கூட இவங்களுக்கு ஃபோன் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு கேட்டுடலாம். இந்த பிரச்சனையை முதல்ல நீங்கள் தீர்த்துக்க நினச்சிங்கன்னா இந்த வழியை முதல்ல செய்யலாம். இல்லைங்க நான் இந்த படிவத்தை ஃபுல்லப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டில் வந்து மேலே ஒரு இப்படி என்ன செய்கிறாங்கன்னா, மேலே ஒரு காலம், கீழே பார்த்தீங்கன்னா இங்கிட்டு லெஃப்ட் சைடில் ஒரு காலம், ரைட் சைடில் ஒரு காலம், மூன்று பிரிவாக பிரிச்சிருக்காங்க இல்லையா. இதில் வந்து ஃபஸ்ட்டில் நம்ம பேர், நம்ம ஆதார் எண், கைபேசி எண், இதெல்லாம் இங்கே என்ன ஈஸியாக நம்ம ஃபில் பண்ணிடுவோம். இதில் எந்த இடைஞ்சலும் கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள். இப்போ நான் வந்து 2002 கடைசியாக வந்து அந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் நடந்துச்சுல, அப்போ நான் வாக்கு செலுத்தியிருந்தேன்னா, அந்த சட்டமன்ற தேர்தலில் நான் வாக்கு செலுத்தியிருந்தேன்னா அந்த வாக்கு லிஸ்ட்டில் என் பேர் வந்து நிச்சயமாக இருக்கும். இப்போ என் பேர் இருக்குது அப்படின்னா இங்கே மேனுவலாகவே என்னுடைய பேர் மேலே வந்துடுது. நான் அதை பார்த்து இங்கே ஃபுல்லாக பண்ணாலும் கூட இப்போ 2002ல் நான் வந்து வாக்கு செலுத்தியிருக்கேனா, நான் அந்த பட்டியலில் இருக்கேன்னு சொன்னால் என்னுடைய டீட்டெயில்ஸை வந்து இங்கே கொடுக்கணும். 2002 அந்த சிறப்பு திருத்த அந்த தீவிர திருத்தத்தில் பேர் இருந்தால் இங்கே என்ன செய்யணும்னா இந்த காலத்தை ஃபுல் பண்ணணும். அதே சமயத்தில் நான் 2002க்கு அப்புறம் தாங்க எனக்கு வாக்கே வந்துச்சு, நான் அப்புறம் தான் வாக்கே செலுத்தினேன் அப்படின்னு சொல்கிறவங்க இங்கே வந்து காலத்தில் எல்லாத்தையும் நீங்கள் உங்களுடைய டீட்டெயிலெலாம் ஃபுல் பண்ணிவிட்டு இங்கே உறவு முறை, அதாவது தந்தையோ தாயோ 2002 அந்த பட்டியலில் அவங்க பேர் இருக்கும். ஸோ அவங்களோட டீட்டெயிலை வந்து இந்த காலத்தில் நீங்கள் ஃபுல் பண்ணணும். அவ்வளோதான், வெரி சிம்பிள். இது பெரிய விஷயமே கிடையாது. சரி, இப்போ 2002ல் என் பேர் வந்திருக்கான்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, இல்லை எங்கள் அப்பா அம்மா பேர் வந்திருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக தேவையே கிடையாது. இந்திய தேர்தல் ஆணையம் வெப்சைட்லேயே வந்து அதற்கான வாய்ப்பு அவங்க உருவாக்கி கொடுத்துருக்காங்க. நம்மளே ஈஸியாக வந்து நம்ம தேடிக்க முடியும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த முந்தைய தீவிர சிறப்பு திருத்த வாக்காளர் பட்டியல் இருக்கு இல்லையா, இதில் வந்து சட்டமன்ற பேர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். பட் சட்டமன்ற சீரியல் நம்பர் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, அது அந்த வெப்சைட்டில் நம்ம பார்த்துக்க முடியும். அதே மாதிரி பாகம் எண் பார்த்துக்கலாம். நம்முடைய சீரியல் நம்பர், நம்ம வாக்காளர்கள் இப்போ நம்ம பூத்தில் செலுத்துகிறோம் இல்லையா, நம்ம எத்தனாவது சீரியல் நம்பரில் நம்ம வாக்கு செலுத்துகிறோங்கிற அந்த டீட்டெயில் அது எல்லாமே இருக்கும். இதுவும் நீங்கள் வந்து இணையத்திலே உங்களுக்கு வந்து பார்த்து சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. நீங்கள் உங்கள் பிஎல்ஓ கிட்ட அந்த ஃபார்மை கொண்டு போனீங்கன்னா அவங்க தனியாக ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்காங்க. 2002 ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் உங்களோட பேர் வந்தால் அவங்க பார்த்தே சொல்லிடுவாங்க, இந்த காலத்தை நீங்கள் ஃபுல் பண்ணுங்கள், இந்த காலத்தையும் நீங்கள் ஃபுல் பண்ணுங்கள். 2002ல் உங்கள் பேர் இல்லை, அதுக்கு அப்புறம் தான் உங்கள் பேர் வந்துச்சுன்னா இங்கே உங்களுடைய தகப்பனோ உங்களுடைய தாயோ அவங்களோட பேர் பட்டியலை கரெக்டாக பார்த்து இந்த இடத்துல இந்த சீரியல் நம்பரை ஃபுல் பண்ணுங்கன்னு அவங்களே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. உங்களோட சைனு இங்கே வந்து பிஎல்ஓட சைன் போட்டு என்ன செய்யணும், ரெண்டு ஃபார்ம் கொடுக்குறாங்க. ஒன்றை வந்து அவங்க வச்சுக்கிறாங்க, ஒன்றை நமக்கு வந்து அக்னாலஜ்மெண்ட்டாகவே வந்து என்ன செய்கிறாங்கன்னா நமக்கு தர்றாங்க. ஸோ இந்த இடத்துல உங்களோட புகைப்படத்தை ஒட்டணும். இதில் என்ன நான் குறிப்பாக கேட்டிங்கன்னா பின்னாடி வந்து சில விதிமுறைகளை வந்து சொல்லியிருக்காங்க. 1987க்கு முன்னாடி நீங்கள் இந்தியாவில் பிறந்திருந்தால் ஒரு ரூலு, 87க்கு அப்புறம் 2004 வரைக்கும் பிறந்திருந்தீங்கன்னா ஒரு ரூலு, இப்படி சொல்லியிருக்காங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 விதமான ஆவணங்களை நீங்கள் சமர்ப்பிக்கணும். உங்களுக்கும் தேவைன்னா சமர்ப்பிக்கணும், இல்லை நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ணணும், உங்கள் தாய் தகப்பனுக்கான தேவையான அந்த சான்றிதழை நீங்கள் வந்து சமர்ப்பிக்கலாம். அது இத்தனை வகையான சான்று சொல்லியிருக்காங்க. இதில் ஏன் சொல்கிறாங்கன்னா உண்மையிலே நம்ம இந்திய புரட்சிதானா அப்படிங்கிறத அரசாங்கம் செக் பண்ணுறாங்க. இதில் மத்திய அரசு மேலே நிறைய பேருக்கு விமர்சனம் வந்தாலும் கூட நாம் ஆவணங்கள் நிச்சயமாக இந்த 13 வகையான ஆவணங்களை ஏதோ ஒன்று நிச்சயமாக நாம் பயன்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்போம். ஏன்னா நம்ம இந்த நாட்டில் பிறந்து வளர்ந்த நபர்கள் என்றால் நிச்சயமாக இந்த 13ல் ஏதாவது ஒரு ஆவணங்கள் நம்மகிட்ட இருக்கும். அப்போ நம்ம பயப்பட தேவையில்லை. நம்ம ஏன் அதை பற்றின ஃபீல் பண்ணணும்? நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஃபோன் பண்ணி ஒருத்தர் கேட்டாங்க, எங்கள் அம்மா அப்பாவுடைய பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்தா தனம்ல வந்து வாக்காளரில் பேர் சேர்த்துக்குருவாங்களா, நான் எங்கே போகிறது எங்கள் அம்மா அப்பாவுக்கு பர்த் சர்டிஃபிகேட் வாங்க அப்படின்னு. அப்போ சட்டமே இருக்காது. 1969 தான் பிறப்பிறப்பு சட்டமே வந்துச்சு. அதுக்கு முன்னாடி பர்த் சர்டிஃபிகேட் எங்கே போகிறது அப்படின்னு அவங்க மேலே அவங்கள்ட்ட வந்து என்ன செய்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை திணிச்சு வச்சிருக்காங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. ஆக்சுவலி இப்போ நீங்கள் மக்களாகி நீங்கள் குழம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் 2002ல் உங்கள் வாக்காளர் பட்டியலில் பேர் வந்துருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் இந்த காலத்தில் சந்தேகமே இல்லாமல் ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. 2002ல் உங்கள் பேரோ அல்லது உங்களுடைய உறவினர் பேரோ எப்படி பார்க்குறது அப்படின்னா, நிச்சயமாக இந்த வீடியோவில் நான் வந்து என்ன செய்கிறேன்னா இந்த பகுதியிலே இணைக்கிறேன், நீங்கள் எப்படி பார்க்குறது அப்படின்னு. அதே மாதிரி 2002 இல்லைங்க, 2005லையும் ஒரு வாக்காளர் இந்த சிறப்பு தீவிர அந்த திருத்த முகாம் நடைபெற்றுன்னு சொல்கிறாங்களே, அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது குறிப்பிட்ட ஒரு 37, அதாவது நகர்ப்புறங்களில் மட்டும் என்ன பண்ணாங்கன்னா, கோயம்புத்தூர், மதுரை இப்படி போட்ட நகர்ப்புறங்களில் மட்டும் என்ன பண்ணாங்கன்னா அதை வந்து கணக்கெடுத்து பண்ணியிருக்காங்க 2005ல். அந்த விஷய லிஸ்ட்டை நீங்கள் பார்க்கணுன்னாலும் தாராளமாக நீங்கள் பார்த்துக்கலாம். அதுலேயும் வந்து என்ன செய்யலாம்னா, அந்த வெப்சைட்லேயே நீங்கள் இத்தனை விவரங்களையும் பார்த்துக்க முடியும். நீங்கள் யாரும் பதட்டமடைய தேவையோ, இந்த SIR-ஐ கொடுத்து நீங்கள் யாரும் கலக்கம் அடைக்க தேவையோ இல்லை. இந்த சாரை பார்த்து நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இந்த சார் ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம இந்த சாரை ஹேண்டில் பண்ணிட முடியும். அந்த சாரை நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும், பட் இந்த சாரை நம்மளால் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட முடியும். அதனால் நீங்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை. இந்த வீடியோவில் பின்னாடியே வந்து எப்படி நீங்கள் போய் பார்க்குறது அப்படிங்கிற இணைச்சிருக்கேன், பாருங்கள். உங்களுடைய நட்பு வட்டங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து நீங்கள் யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. அதாவது வந்து எங்கள் ஏரியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, டிசம்பர் 3க்குள்ளே நாங்கள் கொடுக்கணும் அப்படின்றாங்க. பட் ஆனால் டிசம்பர் 6 வரைக்கும் டைம் இருக்குது. அது மட்டும் இல்லை, மறுபடியும் வரவு வாக்காளர் பட்டியல் வந்து எல்லாம் தயார் பண்ணி அவகாசங்கள்லாம் நம்மளுக்கு இருக்குது. பிப்ரவரி மாதம் தான் இறுதி பட்டியல் வெளியிட போகிறாங்க. அதனால் நீங்கள் வந்து யாரும் அதை பற்றி வந்து ஃபீல் பண்ண தேவையே கிடையாது. நம்ம கரெக்ஷன் இருந்தாலும் திரும்ப நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கான வாய்ப்பையும் அரசாங்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ஃபார்மில் தான் நீங்கள் ஃபில்லப் பண்ணி கொடுக்கணுமா? இப்போ நாங்கள் வீட்டில் இல்லை வர நேரத்தில், இப்போ தவெக தலைவர் சொன்ன மாதிரி வீட்டில் இல்லைன்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லியிருந்தார். வீட்டில் இல்லைன்னா அவங்க 3 முறை வர சொல்லியிருக்காங்க. அதனால் ஏதாவது ஒரு முறை வருவாங்க அப்படின்னா யார்ட்டையாவது பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு போவாங்க, நீங்கள் ஃபுல் பண்ணி வைக்கலாம். நம்ம அப்படிலாம் லாஜிக் இல்லாமல் பேச தேவையில்லை. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மேனுவலாக வந்து நீங்கள் ஃபுல் பண்ண தேவையில்லைன்னா நீங்கள் அந்த இந்திய தேர்தல் ஆணைய இணையதளத்திலே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்களே என்ன பண்ணிக்கலாம்னா ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து இந்த என்ரோல்மெண்ட் சீட்டை நீங்கள் என்ன செய்யலாம்னா ஆன்லைனில் நீங்கள் ஃபுல் பண்ணிக்க முடியும். ஸோ அதற்கான வாய்ப்பையும் கூட மத்திய அரசு உருவாக்கி கொடுத்துருக்காங்க, தேர்தல் ஆணையம் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் எமோஷனாக தேவையில்லை, உங்கள் பேரை வாக்காளர்லேருந்து தூக்கிடுவாங்க, நீங்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை. இதுக்கு முன்னாடி என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச பக்கத்தில் இன்னொரு சட்டமன்றத்தில் ஓட்டு போட்டுட்டு எங்கள் சட்டமன்றத்தில் ஒருத்தர் வந்து ஓட்டு போடுவார். ஒரே நபர் 2 சட்டமன்ற தொகுதியில் ஓட்டு போடுவார். அங்கே ஓட்டு போட்டு அவர் மையம் அழிச்சுட்டு இங்கே வந்து ஓட்டு போட நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஆட்களை எல்லாம் டெர்மினேட் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியாக தான் இந்த அரசாங்கம் எடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே அந்த இந்த இந்த SIR படிவத்தை பூர்த்தி பண்ணி கேட்டிருக்கிற ஆவணங்கள் தேவைன்னா கொடுக்க சொல்லியிருக்காங்க, தேவையில்லாமல் கொடுக்க சொல்ல. அதனால் தேவைப்படின்னு ஆவணங்கள் கேட்பாங்க. இந்த படிவத்தை நம்ம ஃபுல் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்க ஸ்கேன் பண்ணி அவங்க வெப்சைட்டில் என்ன செய்வாங்கன்னா ஏற்றுவாங்க. அதனால் வாக்கெலாம் யாருக்கும் இல்லாமல் போயிடாது. யாரெல்லாம் இல்லீகல் வாக்கு போலியான வாக்காளர் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இல்லாமல் போகும். அது மட்டும் இல்லை, 2-3 ஓட்டு போடுறாங்க பாரு, அவங்களுக்குலாம் கிடைக்காது, ஒரு ஓட்டு தான். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மாற்றங்கள் வரும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த SIR பின்னாடி நிறைய விதிமுறை கொடுத்துருக்காங்க. இதே நம்ம வாய்ப்பு கிடைக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு தீவிரமாக நான் சொல்ல நான் கடன்பட்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் இந்த வீடியோவில் பின்னாடி நீங்கள் எப்படி இந்த காலத்தை ஃபுல் பண்ணுறது, அதாவது சட்டமன்ற தொகுதி இப்போ அந்த பாகை என்ன இதெல்லாம் எப்படி ஃபுல் பண்ணுறது, நீங்கள் எப்படி 2002 வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேரை தேடுறதுங்கிறத இந்த வீடியோவில் பின்னாடி பார்க்கலாம். வாங்க.
நீங்கள் கூகுள் போயிட்டு எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. இந்த எலெக்ஷன், அதாவது இந்தியன் எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு போட்டாலும் நீங்கள் வந்துடும். அப்படி இல்லைன்னா நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அந்த லிங்கை பயன்படுத்தி நேரடியாக இங்கே வந்துடலாம். இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் வந்துடும். இந்த பேஜில் உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் தேட வேண்டிய தேவையே கிடையாது. நீங்கள் முதல்ல இந்த வெப்சைட்டுக்கு உள்ளே வந்த உடனேயே நிறைய டீட்டெயில் கொடுத்துருக்குறாங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைல் என்ரோல்மெண்ட் ஃபார்ம், அதாவது வந்து நம்மளே அந்த மேனுவல் ஃபார்ம் இல்லாமல் ஆன்லைனில் அந்த ஃபார்மை வந்து ஃபுல் பண்ணிக்கலாம். தவெக தலைவர் சொன்னாங்க, வீட்டில் ஆள் இல்லைன்னா என்ன செய்யுது, மிஸ் ஆயிருமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. இந்த என்ரோல்மெண்ட் ஃபார்மை வந்து நம்ம ஆன்லைனில் நம்ம வந்து என்ன செய்யலாம், ஃபுல்லாக பண்ணிக்கலாம். ஸோ அதை நிறைய உறவுகள் படித்த இளைஞர்கள் அதை மற்ற மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை எப்படி ஃபுல் பண்ணுறது நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பட் இப்போ நம்ம வந்து இந்த 2002 வாக்காளர் பட்டியலில் எங்களோட பேர் இருக்கா, அம்மா அப்பாவோட பேர் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுனா இந்த சர்ச் your name அந்த லிஸ்ட்டு SIR இருக்குல்ல, அதை கிளிக் கொடுங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டை வந்து நம்ம கொடுக்கணும். நம்ம ஸ்டேட் வந்து தமிழ்நாடு கொடுத்துக்கலாம். இதில் வியூ பண்ணிக்கலாம். ஓகே, இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் வந்து நேம் வாரியாக நம்ம சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும். அப்படி இல்லைன்னா ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னா அந்த ஓட்டர் ஐடி நம்பரை வச்சு நம்ம சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து லாஸ்ட்டாக 2002 எத்தனை தொகுதிகளில் இந்த தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்தம் பண்ணாங்க அப்படிங்கிறத இதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, ஸோ உங்கள் மாவட்டத்தில் வருதா, உங்கள் சட்டமன்ற தொகுதி இதில் வருதா அப்படின்னு சொல்லி நீங்கள் இதை கிளிக் கொடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்க முடியும். 2002 ஸோ அந்த சிறப்பு தீவிர திருத்தம் பண்ண அந்த டீட்டெயில் வந்து இதில் இருந்து வரும் பாருங்கள். ஒவ்வொரு மாவட்டங்கள் எங்கெங்கே பண்ணாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வரும். அதே மாதிரி இப்போ ஒரு சில பேருக்கு 2005 பண்ணாங்களே அப்படிங்கிற கேள்விக்கு ஸோ அதற்கான ஆன்சரும் இங்கேயே இருக்குது. இந்த லிஸ்ட் 37 அர்பனில் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா எங்கெங்கே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ இந்த காலத்தை கிளிக் பண்ணிங்கன்னா எங்கெங்கே பண்ணாங்க அப்படின்னு பார்த்துக்க முடியும். சென்னை, மதுரை, ஸோ ஒரு சில இடங்களில் மட்டும் பண்ணியிருக்காங்க. அதுதான் அந்த 37 பட்டியலையும் நீங்கள் பார்க்க முடியும் இதில். ஸோ ஓகே, இப்போ நம்ம சர்ச் பை நேம் அதன் my click கொடுத்துக்கலாம். இதில் செலக்ட் உங்களோட டிஸ்ட்ரிக்கு, எங்களோட டிஸ்ட்ரிக்கை கொடுத்துக்கிறேன். உங்களோட அசம்பிளி சட்டமன்றம், என்ன சட்டமன்றம் திருவாடானை, நான் அதை கிளிக் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வாக்கு செலுத்துவீங்க அந்த பூத்து. ஸோ நீங்கள் இப்போ உங்கள் ஊரில் வாக்கு செலுத்துவீங்கன்னா எந்த ஸ்கூலில் வாக்கு செலுத்துவீங்க, சட்டமன்றம் அந்த 2002ல் எங்கே நீங்கள் வாக்கு செலுத்தியிருப்பீங்க, அது உங்களுக்கு தெரியலைன்னா உங்கள் அம்மா அப்பா எங்கே வாக்கு செலுத்துனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அது டீட்டெயில் தெரிஞ்சிடும். இப்போ எங்கள் ஊரில் வந்து நாங்கள் வாக்கு செலுத்துகிறோம். எங்கள் ஸ்கூலில், அதாவது ப்ரைமரி ஸ்கூலில் வந்து அந்த பூத்து இருக்குது. ஸோ அதை தான் வந்து நம்ம இங்கே பார்த்துட்ருக்குறோம். நீங்கள் உங்கள் பூத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் ஏதாவது ஒன்று கொடுக்குறேன். ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா நேமு பெரும்பாலும் தமிழில் கொடுத்தா ஈஸியாக வந்துடுது. ஆங்கிலங்கிற போது அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் ஆனால் தமிழில் கொடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக வந்துடுது. தமிழில் பேரை கொடுத்துட்டு செலக்ட் வந்து மேலே கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சப்மிட்டட் கொடுக்குறதுக்கு முன்னாடி மேலே ஒரு காலம் இருக்கு இல்லையா, அதில் வந்து யார் ஓட்டுறோ அவருடைய ஃபாதரோ மதரோ அவங்க உறவினோட பேர் கூட கொடுத்துக்கலாம். ஸோ கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா அந்த பேரில் உள்ள லிஸ்ட்டு பூரா கீழே வந்துடும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துடைய எண் அதுதான். அந்த காலத்தில் கேட்டிருப்பாங்க இல்லையா, சட்டமன்றம் தொகுதி பேருன்னு போட்டுட்டு கீழே ஒரு காலம் போட்டிருப்பாங்க. அதில் வந்து இந்த சட்டமன்றத்தில் பின்னாடி இருக்க இந்த எண்ணை வந்து நீங்கள் காட்டலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா பார்ட் நம்பர் அதையும் நீங்கள் வந்து அதில் ஃபில் பண்ணிக்கலாம். சீரியல் நம்பர் அப்படிங்கிறதையும் நீங்கள் அதில் போட்டுக்கலாம். இப்போ என் பேர் வந்து வந்திருக்கு. ஸோ என் பேரில் வந்து நான் வியூ பண்ணேன் அப்படின்னா நான் எந்த சட்டமன்றத்தை சார்ந்தவன் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து வந்துடும். நீங்கள் தமிழில் போட்டிங்கன்னா அது ஈஸியாக வந்துடுது. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணலாம்னா நீங்கள் இந்த ஃபார்மில் சீரியல் நம்பரு, அதே மாதிரி அந்த ரோல் நம்பரு, அதே மாதிரி சட்டமன்றத்தோட எண், இதெல்லாம் அழகாக நீங்கள் பார்த்து என்ன செய்யலாம், அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மற்றவர்களும் போய் தெரிஞ்சுன்னா மறக்காமல் பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.